வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 Acre 40 சென்ட் vivasaya nilam விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலம் பற்றிய முழு தகவல்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேண்டுக்கு என்ட்ரு ஆகும்போதே பக்காவாக கேட் போட்டு 20 அடி தட வசதியோடு இருக்குங்க. சுமார் ஒரு 170 தென்னை மரங்கள் நல்ல காப்போடு இருக்குங்க. எல்லாமே 5 to 6 வருஷ மரங்கள் தான். ஸோ நல்ல ஒரு கான்ஸ்டன்டான இன்கம் லாங் டேர்முக்கு உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். தென்னை மரத்துலேருந்து மட்டுமே வருஷத்துக்கு சுமார் 5 லட்சத்துக்கும் குறையாமல் இன்கம் வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த லேண்ட் NHலேருந்து எக்ஸாக்ட்லி ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. ஸோ ஃப்யூச்சரில் ரீசேல் வேல்யூவும் இந்த லேண்டுக்கு ரொம்பவே அதிகம். ஒரு போர் வித் ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சனி மூலையில் தொட்டி கட்டி நல்ல வாஸ்து பிரகாரம் இருக்குங்க இந்த லேண்ட். இது போல் உங்களோட லேண்ட் சேல் ஆர் ப்ரொமோட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க ஒரு பிளேஸுங்க இது. தென்னை மரத்தில் நீங்கள் கீழே இருந்தே தேங்காய் பறிச்சிக்கலாம், அந்த அளவுக்கு கீழேயே காப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொய்யா மரம், வாழை மரம், சப்போட்டா மரம், நாவல் மரம்னு பல வகையான மரங்களும் இந்த லேண்டில் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் அக்ரிகல்ச்சர்னு ரெண்டுக்குமே சூட்டபுளான பிளேஸுங்க இது. இந்த பிளேஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே CBSE school, engineering and arts colleges, government and private ஹாஸ்பிட்டல்ஸ்னு அனைத்து விதமான வசதிகளும் இருக்குங்க. இது எல்லாமே லேண்ட்லேருந்து ஒரு 4 to 5 kilometre டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் விவசாய நிலம் வாங்கணும்னு தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த லேண்ட் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 75 லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தையில் விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த லேண்டோட ஓனர். நிலம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடு, மனை, vivasaya nilam வாங்குவது, விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய நமது ஒருவன் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.